ஹே
அதன்னம் தானே நானே நன்னே நானா.
ஆ
அதன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அப்படி
தன்னே நானா.
தாம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
ஹே ஹே ஹே. தாம் செய்ய சுருளி மலை மேதில் மேவும் சீலா உன்னை தோற்கரிப்பேன் சுப்பிரமணிய வேலா.
ஹே ஹே
பசுந்தொகை மயில் மீதிலேறி வாகுடனே வந்தருளும் ஐயா முருகையா.
அப்படி தாம் செய்யர் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த முருகருக்கு அரோகரா என்று இந்த முத்தான கோயிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு வள்ளி கேளு.
ஹே ஹே ஹே. நாம் செய்ய கண்ணியமுடனே பல நாளும் மச்சக்காவடிகள் சன்னாதி முன் சூழலும் அந்த காட்சிதானை என்ன சொல்வேன் மாட்சிமை மிகுந்தருளும் கந்தா சிவன் மைந்தா.
ஹே ஆ அப்படி தாம் செய்யர் அழகில் சிறந்த சுப்பிரமணியனை பார்த்து அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டை அடியை வேண்டி அவரை கல்யாணம் செய்வதினால் என்ன குறை நேர்ந்திடுமோ வள்ளி வனக்குரத்தே.
ஹே ஹே ஹே. நாம் செய்யர் வாணு என்று நிற்கின்றதோர் கம்பம்மே அம்மன் கோயிலுக்கு முன்னால் கருட கம்பம்மே.
ஹே
அந்த கம்பத்துக்கு மேலாலே தங்கோ கலசம் அதை பாருமே பாடு ஜோருமே.
அப்படி தாம் செய்ய பழனி பட்டண கடை வீதி நான் பார்த்ததில்லை எங்கும் பெரும் ஜோதி.
ஹே ஹே
அந்த பாலகுமாரன் வந்து பதித்து விளையாடும் வீதி எங்கும் ஜோதி.
ஹே. நாம் செய்ய சித்திர படமதனை எடுத்து அந்த தேன்மொழியால் தன் ரூபம் வடித்து அந்த சித்திர படத்தில் வரும் ரத்தின பதக்கம் அருள்வாயோ அறிவாயோ.
ஹே அப்படி தாம் செய்ய கொக்கரக்கோ சேவல் கொண்டு கூவ அங்கு கத்திமையில் தொகை விரித்தாட அந்த அலைகடல் ஓரத்திலே அதிசிவந்தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
ஹே ஹே ஹே. நாம் செய்ய சுற்றிலும் வயக்காடு பாரே அங்கே சூழ்ந்திருக்கும் சண்முக நதியாரே.
அந்த ரெண்டு லைன் இழுத்து கட்டுற மாதிரி இருக்குது கேமராவை.
அதனை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் தந்தருளும் கந்தா சிவன் மைந்தா.
அப்படி செய்ய சுற்றசால வையாபுரி குளமாம். அதன் சுற்றளவும் 10,000 முழமாம். அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் தந்தருளும் ஐயா முருகையா.
நாம் செய்ய பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரமன் திருமகனை கண்டு மனம் கொண்டு
அப்படி தாம் செய்ய காண வேண்டும் காண வேண்டும் என்று அந்த கழுகும் மலை ஒரு முறை சென்று அந்த கானகத்தில் கண்டெடுத்த கந்தன் திருமுகத்தை கண்டு மனம் மகிழ்ந்து
நாம் செய்ய அறுபடை வீடுகளில் ஒன்றாம் அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த தைப்பூச நாளில் தங்கத்தேரு பவனியை கண்டு மனம் மகிழ்ந்து
அப்படி தாம் செய்ய திருப்பூர் மாவட்டம் பாரு, அந்த கன்னிவாடி பக்கம் உள்ள ஊரு. இந்த பகவதி அம்மன் திடலில் ஆடி வரும் ஆட்டத்தை பாரு, படுஜோரு.
நாம் செய்யார் வள்ளி கும்மி ஆட்டம் இங்கே பாரு, இதற்கு கந்த சஷ்டி கலை குழுவாம் பேரு. எங்க காராள வம்சம் எல்லாம் ஆடும் இந்த கும்மி ஆட்டம் பாரு, படுஜோறு.
அப்படி தாம் செய்யர் முருகன் வள்ளி கும்மியாட்டம் பாரு, அதற்கு கந்த சஷ்டி கலைக்குழுவாம் பேரு. அட நம்ம ஊருவின் மணிகள் ஆடுகின்ற ஆட்டத்தை பாரு, வெகு ஜோறு.
நாம் செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னம் தானே நானே நன்னே நானா நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னடனானா நன்னே நானா.
அப்படி தாம் செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நானே நன்னே நானா, தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா, தன்னே நானா.
தந்தை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ.